ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம், பழனி முருகா சரணம் சரணம். என் செல்ல குழந்தையே, பழனியில் இருந்து ஒரு மகிழ்ச்சி செய்தி உனக்காகத்தான், நிராகரித்து விடாதே. இன்று துவங்கிய நல்ல நாளில் உனக்கு நல்ல செய்தி வந்துள்ளது. இந்த முருகப்பெருமான் தரும் வரங்களை பெற்று சந்தோஷமாக இரு. நான் என்ன செய்தாலும் என்னுடைய நன்மைக்காகவே செய்கின்றேன். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் என்னை நல்வழிப்படுத்தத்தான் என்று முருகா என்னையே முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு கெட்டது நடக்க அப்படியே விட்டு விடுவேனா என்ன? சில நேரங்களில் கெட்டது நடப்பது போலவும் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொள்வது போலவும் கஷ்டங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிரம்பி உள்ளது என்று உனக்கு நினைக்க தோன்றினாலும் இறுதி நொடியிலாவது எனது கரங்களை கொடுத்து நான் காப்பாற்றி விடுவேன். சொல்ல முடியாத வேதனையில் நீ இப்போது தவித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்றாக அறிவேன். ஆனால் இதுவும் கடந்து போகும். உன்னுடைய வேதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சி காணும் நாள்தான். ஆம் செல்லமே, இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட பிறரது துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை மட்டும் நினைத்துக்கொள். ஆறுதலான வார்த்தை கூட அடிபட்ட மனதை திறந்து வைத்துவிடும். ஆகவே பிறர் துன்பத்தில் வருந்தும் மனங்கள் நான் உண்மையாக உரைகின்ற என்னுடைய இருப்பிடங்கள். இதை எதற்காக நான் சொல்கிறேன் என்று புரிகின்றதா? நீ கவலையிலும் கஷ்டத்திலும் பல பிரச்சனைகளிலும் இருப்பதால் உன்னை சுற்றி உள்ளவர்களையும் சில சமயத்தில் காயப்படுத்தி விடுகின்றாய். என் செல்லமே, யாரையுமே காயப்படுத்தக்கூடாது என்று நினைவுக்கும் உன் மனமே ஏதாவது ஒரு சில சமயங்களில் அவர்களை காயப்படுத்தி விடுகின்றனர். அவ்வாறு செய்ய வேண்டாம். நீ யாருக்காக வருந்துகின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் என்ன இல்லை? உன்னுடைய முருகப்பெருமானே உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை அனுமதிக்கின்றாய்? சோகங்களை தக்க வைத்து கொள்ள வேண்டாம். தன்னம்பிக்கையோடு இரு. நடந்தவையெல்லாம் நடந்து முடிந்தது, நடந்து முடிந்து விட்டதே, கவலைப்படாதே. இனிமேல் நடக்கப் போவதை மட்டும் பார். எந்த கஷ்டமும் வந்தாலும் நீ கவலையே படக்கூடாது.
எந்த தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு. நான் உன்னுடன் இருக்கின்றேன், உனக்கு நல்லது மட்டுமே செய்வேன் என்று முதலில் என்னை நம்பு. கவலை கஷ்டங்கள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் மனிதர்கள் யாருமே இல்லை. ஏனென்றால் நீயும் ஒரு காலத்தில் சந்தோஷமாகத்தான் இருந்தாய். ஏன் ஒரு காலம் என்று சொன்னேன்? நேற்று வரை நீ சந்தோஷமாகத்தான் இருந்தாய். சந்தோஷம் எப்படி வந்தது போல் மறைந்ததோ அப்படியே உனது கஷ்டங்களும் மறைந்து போகும். நீ போகும் பாதைகள் தடுக்கி விடுவாய் என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் விழுவதற்கு முன்பு எழுந்து விடுவாய். என் செல்லமே, உன் கை என் பிடியில் இருக்கும்போது குழப்பம் ஏன்? நான் இருக்கும் இடத்தில் ஏன் வீணான பயம் உனக்கு? எதற்கும் பயப்பட வேண்டாம். நான் உனக்கு நன்மையே செய்வேன். நல்ல காலம் நெருங்கிவிட்டது. இந்த சூழ்நிலையில் நீயோ கலங்கிக் கொண்டுள்ளாய். கலங்க வேண்டாம். இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? எல்லா சந்தர்ப்பங்களிலும் நான் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நான் செய்து கொண்டுதானே இருக்கிறேன். அப்படி செய்யாமல் இருந்தால் சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். பொறுமை காத்திடு. என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை செய்யாமல் போவேனா? சொல் பார்க்கலாம். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. நீ விரும்புவது அனைத்தும் தாமதமாகுது. உன் கர்ம வினையால் உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக பெற்றுக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை நான் உண்டாக்கி கொண்டிருக்கின்றேன். உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். அதுவரை நீ அமைதியாகத்தான் இருக்க வேண்டும், பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நீ என்னிடம் உன் தேவையை வேண்டியதுள்ளதால் அதை நிச்சயமாக ஆசீர்வதிப்பே செய்வேன். உனக்கு எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். என் செல்ல பிள்ளைக்கு எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும், எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பது முதற்கொண்டும் எனக்கு தெரியும். உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும் படிப்படியாக. எப்போதும் நீ யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே. உன் வாழ்க்கையில் சில இக்கட்டான சூழ்நிலையில் எடுக்க வேண்டிய முடிவுகளை நீயே நிர்ணயம் செய். இதற்கு நிச்சயமாக இந்த பழனி முருகன் நான் உதவி செய்வேன். அதை விட்டுவிட்டு நீ எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவும் மாறாது. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து கம்பீரமாக இப்போது நீ என்ன நினைக்கின்றாயோ அதை அடையும் வரை முயற்சிகளை செய்து கொண்டே இரு. அதில் பயணம் செய். வெற்றி அடைய நிச்சயம் அது முன்னேறும்.
நான் துணையாக இருப்பேன். உன் முன்னே தான் நான் சென்று கொண்டிருக்கிறேன். தைரியமாக செல். நீ எதை செய்தாலும், எதை நோக்கி பயணித்தாலும், எந்த காரியங்களை நினைத்தாலும் அது என்னால் வைக்கப்பட்டதாகவே நடத்தப்பட்டதாக வைக்கப்பட்டதாகவோ அல்லது நடத்தப்பட்டதாகத்தான் இருக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கூறுவேன். நான் சொல்வதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. உன்னுடைய மனம், உன்னுடைய யுத்தி, எதிர்மறை சிந்தனை, கலக்கம், பயம் என அத்தனை தேவையற்ற தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள் உனக்காக நடத்தினேன். புரிகிறதா? கண்டிப்பாக உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்களுடன் நிச்சயம் உன்னை வந்தடையும். இதெல்லாம் என்றோ எப்போதோ நடக்கப் போவதில்லை. இதோ இப்பொழுதோ இன்றைய நாள் முதலே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக பலிக்கப் போகிறது. வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும், ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. நல்லது நடக்கத்தான் போகிறது. ஆம் செல்லமே, இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்களே கிடையாது, மகிழ்ச்சி மட்டும்தான் நிலைத்திருக்கும். இது பழனி முருகனின் அருள்வாக்கு. ஓம் சரவண பவ. ஓம் முருகா போற்றி. ஓம் கந்தா போற்றி. ஓம் கதிர்வேலா போற்றி. ஓம் அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி.